தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு குறள். அந்த அடிப்படையில் திருக்குறளுடைய முதல் அதிகாரத்தில் முதல் பாடல், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு. இந்த உலகுக்கு முதன்மை காரணமாக இருப்பது ஆதி பகவன். எப்படி தமிழ் எழுத்துக்களில் ஆ என்கின்ற அகரம் முதன்மை எழுத்தாக வருகிறதோ அதுபோல இந்த உலகுக்கு காரணமாக அமைந்தது ஆதி பகவன். இப்போ ஆதி பகவன் என்பதுதான் உலகுக்கு முதன்மை காரணம் என்பதை அறிந்தவர்கள் யார் என்றால் சான்றோர்கள். ஆக உலகு என்ற வார்த்தை திருக்குறளில் எந்தெந்த இடத்திலெல்லாம் வருகிறதோ அது சான்றோர் வாழும் உலகத்தை தான் அது குறிக்கிறது. இதை தொல்காப்பியமும் உறுதிப்படுத்துகிறது. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே என்கிறது. ஆக இந்த உலகுக்கு முதன்மை காரணமாக இருப்பது ஆதி பகவன் என்பதை நாம் அறிவி அறிவின் மூலமாக தெளிந்தால் மட்டும் போதாது, அது உணர்வில் பதிய வேண்டும். அப்போ உலகுக்கு காரணமாக அமைந்தது ஆதி பகவன் என்றால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு காரணமாக இருப்பதும் ஆதி பகவன் தான். இப்போ ஆதி பகவன் என்று திருக்குறளில் வருகின்ற இந்த வார்த்தை நாம் சமயங்களில் மதங்களில் சொல்லப்படுகின்ற கடவுளர்கள் கிடையாது. ஏனென்றால் இந்த ஆதி பகவனுக்கு அது இறைவன், அந்த இறைவனுக்கு பெயர் கிடையாது, சம்பிரதாயங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்கள் கிடையாது, சடங்குகள் கிடையாது, உருவம் கிடையாது. இதுதான் ரொம்ப சிறப்பு. அப்போ இது இது ஒரு வித்தியாசமான கோணத்திலே வள்ளுவர் கொண்டு போகிறார். ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லுகிறார் என்றார். நமது வாழ்க்கைக்கு உலகுக்கு காரணமாக இருக்கின்ற இறைவன் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் காரணமாக இருக்கிறது. ஆக நம்மளுடைய வாழ்வியல் என்பது இறைவனை சார்ந்ததாக இருக்கிறது என்ற ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அதாவது தொடக்கம் முதல் இறுதி வரை நமது வாழ்வியல் என்பது ஒரு இறை அம்சம் பொருந்தியதாக அது அமையும். அதனால தான் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த இறைவனுக்குள்ள தன்மைகள் இதெல்லாம் அடுத்தடுத்த பாடல்கள் அந்த ஆதி பகவனுடைய குணம் என்ன, ஆதி பகவனை சார்ந்து இருப்பதனால் என்னென்ன பலன்களை நாம் அறிந்து கொள்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் வள்ளுவம் அடுத்தடுத்து சொல்கிறது. ஆக உலகுக்கு முதன்மை காரணமாக இருப்பது இறைவன் என்ற ஒரு வார்த்தையை முதல் பாடலிலே பதிவு செய்கிறார். இந்த ஆதி பகவனை நாம் சார்வதுதான் நாம் பெற்ற கல்வி என்பது அடுத்தடுத்த பாடல்களையும் சொல்ல இருக்கிறார். இந்த ஆதி பகவனை நாம் சார்ந்து இருக்கும் பொழுது நாம் நம்மை அதாவது பசி, பிணி, மூப்பு, மரணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகையான தடைகளிலிருந்து நம்மளை மீட்பது என்பதுதான் இந்த ஆதி பகவனை சார்வதனுடைய நோக்கம். ஆதி பகவன் என்பது மதங்கள் சொல்லப்படுகின்ற கடவுளோ, சமயங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு ஆயத்துள் நின்ற அறு சமயங்களும் காயத்துள் நின்ற கடவுளை காண்கிலா என்று திருமூலர் சொல்வார். அதுபோல சமய கடவுளர்கள் கிடையாது. காரணம், வள்ளுவம் சொன்ன இந்த வாழ்வியல் அல்லது வள்ளுவம் சொன்ன இறைவ இறைவன் ஒரு வித்தியாசமானது, ஒரு உயர்ந்த ஒரு ஆழ்ந்த ஒரு அறிவியல் நுட்பம் பொருந்தியது இந்த கடவுளுடைய தன்மை. இந்த கடவுளுக்கு கோவில்கள் கிடையாது, இந்த கடவுளுக்கு பெயர் கிடையாது, இந்த கடவுளுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் கிடையாது. ஆனாலும் இந்த கடவுளை சார்ந்து வாழ்வதுதான் மனித வாழ்வியலுடைய நோக்கம் என்பதை ஆழ்ந்து அங்கே பதிவு செய்கிறது வள்ளுவம். அந்த கடவுளை நாம் சார்ந்து இருக்க வேண்டும். அந்த கடவுளை சார்ந்து இருக்கும் பொழுது நாம் பல நன்மைகளை நாம் அடைகிறோம். எனவே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற ஒரு குறளை நாம் தெரிந்து கொண்டால் உலகுக்கு காரணமாகி அமைந்த இறைவன் நமது வாழ்வுக்கும் காரணமாக அமைகிறது. வாழ்வுக்கு காரணமாக அமைந்த அந்த இறைவன் நம்மை தாக்க வருகின்ற பசி, பிணி, மூப்பு, மரணம் என்பதை தள்ளி போடுகின்ற வலிமை வாய்ந்ததாக அமைகிறது. இதை மேலும் மேலும் நாம் அடுத்தடுத்த பாடலிலே வள்ளுவம் சொல்ல வந்த செய்தி என்ன என்பதை ஆழ்ந்து நோக்குவோம். எனவே எல்லோரும் இறைவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனை அறிந்தால் நமது வாழ்வில் ஒளிமயமான ஒரு எதிர்காலமாக அது அமையும். அனைவருக்கும் நல்லாசிகள்.